ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து கிடைக்கப்பெற்ற குடியுரிமை விண்ணப்பங்களில் இதுவரை சுமார் பதினான்காயிரம் விண்ணப்பங்களை உள்துறை அமைச்சு அங்கீகரித்துள்ளது. இவற்றில் எழுபத்தைந்து விழுக்காட்டு அங்கீகாரங்கள் கூட்டரசு அரசமைப்புச் சட்டத்தின் பதினைந்து ஏ பிரிவின் கீழ் சிறப்பு சூழ்நிலைகளின் கீழ் வரும் மூன்று வகை விண்ணப்பங்களை உட்படுத்தியதாக அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். முறை தவறி பிறந்த குழந்தைகள், பராமரிப்பிலுள்ள குழந்தைகள், தத்து பிள்ளைகள் ஆகியவையே அந்த மூன்று வகை விண்ணப்ப பிரிவுகளாகும். அதை தவிர்த்து உள்நாட்டவரை மணந்த வெளிநாட்டு பெண்கள் மற்றும் உள்நாட்டு பெண்ணுக்கும் வெளிநாட்டு கணவனுக்கும் வெளிநாட்டில் பிறந்த இருபத்தோரு வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளுக்கு குடியுரிமை கோரி வந்த விண்ணப்பங்களும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. குடியுரிமைக்கான விண்ணப்பங்கள் குவிந்து கிடக்கின்றன. இதுநாள் வரை அவை சரியாக கண்டு கொள்ளப்படாததால் கோப்புகள் நகராமல் அப்படியே கிடந்தன. ஆனால் மடானி அரசாங்கத்தின் கீழ் அனுதாபத்தோடும் பரிவோடும் அக்கறையோடும் அவ்விண்ணப்பங்கள் விரைந்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக சைஃபுடின் கூறினார்.
சரவா சுக்மா போட்டியின் ஜிம்னாஸ்டிக் பிரிவில் பெண் போட்டியாளர்களை அனுப்புவதில்லை என்ற திரங்கானு அரசாங்கத்தின் முடிவு அதன் மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமாட் சம்சுரி மொக்தாரின் மிதவாத தோற்றத்திற்கு முரணாக உள்ளது. பாஸ் கட்சியின் வருங்கால பிரதமர் வேட்பாளர் என்றெல்லாம் தோற்றம் கொடுக்கப்பட்டவர் ஆளும் மாநிலத்தில் இப்படி ஒரு முடிவு ஏமாற்றத்தை தருவதாக மலேசியர் சீனர் சங்கம் சாடியுள்ளது. சீன கோவில் திருவிழாவில் பெண்களின் மேடை நிகழ்ச்சிகளுக்கு அங்கு அண்மையில் தடை விதிக்கப்பட்டது. இப்படி அடுத்தடுத்து எடுக்கப்படும் பிற்போக்குத்தனமான முடிவுகளால் பெண்கள் சிறுமைப்படுத்தப்படுகின்றனர். இது சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பின்னடைவாகும் என மசீச உதவி தலைவரும் தஞ்சோங் பியாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான வி ஜெக் சிங் கவலை தெரிவித்தார். சரவாக்கில் சனிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் சுக்மா போட்டிக்கு ஜிம்னாஸ்டிக் பிரிவில் பெண் விளையாட்டாளர்களை அனுப்பாத ஒரே பெரிக்காத்தான் நேஷனல் ஆட்சியின் கீழுள்ள மாநிலமாக திரங்கானு திகழ்கிறது. ஜிம்னாஸ்டிக் போட்டியில் பெண்கள் அணியும் ஆடைகள் இஸ்லாத்தின் நெறிமுறைகளுக்கு எதிராக இருப்பதாக கூறி அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திரங்கானு ஆக கடைசியாக ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் சுக்மா போட்டிக்கு அப்பிரிவின் பெண் விளையாட்டாளரை அனுப்பியிருந்தது. பி என் ஆட்சி செய்யும் மற்ற மாநிலங்களான கிளாந்தான், கெடா, பெர்லிஸ் மூன்றும் பெண்களை ஜிம்னாஸ்டிக் போட்டிக்கு அனுப்புகின்றன.
பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் ஜோஹர் பாரு மற்றும் கிலாங் பாத்தா வழியாக இந்நாட்டை விட்டு வெளியேற மேற்கொண்ட முயற்சியை குடிநுழைவுத்துறை முறியடித்துள்ளது. ஜே பி சுல்தான் இஸ்காண்டார் கட்டிடத்தில் உள்ள சுங்கத்துறை, குடிநுழைவுத்துறை தனிமைப்படுத்துதல் வளாகம் மற்றும் கிலாங் பாத்தா சுல்தான் அபுபாக்கர் வளாகத்தில் கடுமையாக்கப்பட்ட பரிசோதனை அமலாக்க நடவடிக்கைகளால் அது சாத்தியமானது. கைதானவர்கள் இந்தியா, இந்தோனேசியா, வங்காளதேசம், பாகிஸ்தான், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். முறையான பயண பத்திரம் இல்லாதது, அனுமதிக்கப்பட்டதை விட அதிக காலம் இந்நாட்டில் தங்கியிருந்தது, போலி வேலை பெர்மிட்டை வைத்திருந்தது போன்ற குற்றங்களுக்காக அவர்கள் கைதாகினர். அவர்கள் அனைவரும் மேல் விசாரணைக்காக பதினான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவ்வேளையில் கள்ளக்குடியேறிகளுக்கு தங்க இடம் கொடுத்தது, குடிநுழைவுத்துறை அமலாக்க அதிகாரிகளை கடமையை செய்ய விடாமல் தடுத்த போன்றவற்றுக்காக உள்ளூரைச் சேர்ந்த பதினெட்டு பேரும் கைது செய்யப்பட்டனர். நாட்டின் பாதுகாப்பு முக்கியம் என்பதால் கள்ளக்குடியேறிகள் விஷயத்தில் அனுசரணை காட்டப்படாது என மாநில குடிநுழைவுத்துறை கூறியது. ஸ்லாங்கோர் ஷா ஆலாமில் மோட்டார் சைக்கிளில் வீலி சாகசம் புரிந்த இரண்டு பதின்ம வயது பையன்கள் ஒருவரோடு ஒருவர் மோதி உயிரிழந்தனர். Sungai Pelong Aman Puteri Jalan Elmina business பார்க்கில் நேற்று முன்தினம் இரவு பதினொன்று இருபது மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. கம்போங் குபு காஜாவைச் சேர்ந்த அவ்விருவரும் நண்பர்கள் என்பது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக போலீஸ் கூறியது. வீலி சாகசத்தின் போது முதலில் எதிர் திசையில் மோதிக்கொண்ட மோட்டார் சைக்கிள்கள் கடைசியில் முகத்துக்கு முகம் நேராக மோதிக்கொண்டன. அதில் தூக்கி வீசப்பட்ட இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். சவ பரிசோதனைக்காக சடலங்கள் சுங்கை பூலோ மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. சம்பவத்தின் போது இரு நண்பர்களுடன் வேறு யாராவது இருந்தார்களா என்ற கோணத்திலும் போலீஸ் விசாரிக்கிறது. வெறும் ஒரு மணி நேரத்தில் கணிசமான லாபத்தை பார்க்கலாம் என கூறி மேற்கொள்ளப்பட்ட பகுதி நேர வேலைவாய்ப்பு மோசடியில் சிக்கி ஜோஹர் ஸ்ரீ ஆலாமைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் இரண்டு லட்சத்து ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார். முதலீட்டுத் தொகையின் அடிப்படையில் வெறும் ஒரு மணி நேரத்தில் ஆறு முதல் பதினைந்து விழுக்காடு வரை லாபம் கிடைக்கும் என இணையம் வாயிலாக அவர் நம்ப வைக்கப்பட்டுள்ளார். கொடுக்கப்படும் இணைய தளங்களை கிளிக் செய்து அவற்றின் வியூஸ்களை அதிகரிக்கச் செய்வதே அந்த பகுதி நேர வேலையாகும். அப்படி முதல் வேலையை கச்சிதமாக செய்து முடித்ததும் அவர் போட்ட முதலீடான முப்பதாயிரம் ரிங்கிட்டையும் அதற்கு கமிஷன் தொகையாக ஐநூற்று அறுபத்தைந்து ரிங்கிட்டையும் அவர் ஒரே நாளில் பெற்றுள்ளார். இதனால் சந்தோஷமடைந்தவர் முதலீட்டு தொகையை அதிகரிக்கும் ஆர்வத்தில் மொத்த சேமிப்பு பணத்தையும் காலியாக்கி அது போதாதென்று குடும்பத்தினர், நண்பர்கள் ஆகியோரிடமும் கடன் வாங்கியுள்ளார். திரட்டிய பணத்தை ஜூலை இருபத்தி நான்கு முதல் ஆகஸ்ட் பதிமூன்று வரை பத்தொன்பது தடவையாக இருபத்தி ஏழு வெவ்வேறு வங்கிக் கணக்குகளில் அவர் போட்டுள்ளார். ஆனால் சொன்னபடி கமிஷன் வரவில்லை. காரணம் கேட்டால் வேலை இன்னும் முடியவில்லை என பதில் வந்துள்ளது. அப்போதும் நடப்பதை அறியாத பையன் மேலும் பணத்தை போட்டு வேலையை முடிப்பதில் மும்முரமாக இருந்துள்ளான். பணம் போடுமாறு நச்சரிப்பு தொடர்ந்த பிறகே தான் மோசடிக்கு ஆளாகியிருப்பதை உணர்ந்து அப்பையன் போலீசில் புகார் செய்துள்ளான். வங்காளதேசத்தில் கடந்த மாதம் மாணவர்கள் முன்னின்று நடத்திய அரசு எதிர்ப்பு போராட்டங்களில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டதை விசாரிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபை ஐநா அடுத்த வாரம் டாக்கா செல்கிறது. அந்த சுயேட்சை விசாரணை ஆணையம் முழுக்க முழுக்க ஐநாவின் மேற்பார்வையில் அங்கு விசாரணைகளை மேற்கொள்ளும். விசாரணைக்கான காலவரை, அதனை மேற்கொள்ளும் முறை உள்ளிட்ட விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும்.
நேற்று வங்காளதேச இடைக்கால அரசின் வெளியுறவு கொள்கை தொடர்பான ஆலோசகருடன் நடத்திய சந்திப்புக்கு பிறகு அந்த உலக அமைப்பின் பிரதிநிதி அவ்வாறு சொன்னார். ஜூலை மாத மத்தியில் இட ஒதுக்கீட்டை எதிர்த்து தொடங்கிய போராட்டங்கள் வன்முறையாக மாறியது முதல் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி துறந்து நாட்டை விட்டு தப்பியோடியது வரை இதுவரை ஐநூற்று எண்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து மனித உரிமை அமைப்புகள் பெரும் கவலை தெரிவித்திருந்த நிலையில் தற்போது ஐநா விசாரணையில் இறங்கியுள்ளது.